<applause> بسم الله الرحمن الرحيم <applause> لو أنزلنا هذا القرآن على جبل الأرعيد على جبل نكاد نضربها للناس لعلهم يتفكرون والله தொழிலில் உலக செய்து சென்று அல்ஹாஸ் அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகின்றோம்

எழுதி அந்த ஒழுங்க முறைகளை மூடி நடத்துவோமா आन सन स देना अ सान पमी जमी दुल लायतुन सभारमा से य सर प But so good

इसला मेंගी मदवीने म समाजय आගශගध की माजए कමसादमाने गोඩण धन दौरा ैनුව सधचाෙන් परेपुण समाजय बरी करන්න सමාජයේ ුණුව පියතුන් පෙරටුවසිටය සමාජයේ ුව වියතුुන් පෙරටුවත ී අරගෙන පාද දද වලද මමින් මනස කමයිහලින් පසවාजीවන් වන්නට මග जाති

बट तोम स में आ न सश स पैमि औरद तु धन्य लोक मवा धर्मिनी ओबना हद पूरा तुते पुधन्य लोक मवा विरितुनी मन करमीमा समुदन्डे वितुते कुदा रामप्रिया राम सपरिवार सवी करवाई कर भाई इंद्र प्रणाम के राम प्रणाम करने वाले को அதிகமாக இங்கே இந்த அழைப்பை அங்குக்குரிய சகோதரர்களின் உண்மையிலே இந்த நான் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள் அதுக்களால் குறிக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல நாள் என்று நான் சொல்ல வேண்டும்

எம்மியுளமா என்று சொல்லும் போது உரமாக அமைக்கப்பட்ட சார்பற்ற ஒரு நிறுவனம் தான் எமியத்துளமா என்று சொல்லக்கூடியது அது வகையில் ஆரம்ப காலத்திலே இலங்கை சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பதாக

அன்புடைய சகோதரர்களே உண்மையிலே இந்த அமியா இலங்கை ஜெபியத்துலமான் சொல்லும் இந்த நாட்டில இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஆண்டு ஐம்பத்தி ஓராவது சட்டத்தின் இலக்க சட்டத்தின் பிரகாரம் இலங்கை ஜனநாயக குடிய சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்திலே பூர்த்தி வைக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இந்த ஜெமியத்துலமா இந்த நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது

ಸೇರ್ಪಟ್ಟು ಬಂದುಕೊಂಡಿರುತ್ತಿದ್ದಾರೆ ಅದರ ಬಗ್ಗೆ ಇನ್ನೇನು ನಾವು ಹೇಳಬಿಸ್ರೆ ಕೈಲಿಗೆ ಉಪಹಾರಕ ಮಾತ್ರ ಅಲ್ಲ ಅಂದ್ರೆ ಉಪಹಾರಕ ಪಟ್ಟಿರುತ್ತಿದ್ದಾರೆ ತಕ್ವಾ ಮರಿ ಏನೇ ವ್ಯವಹಾರ ತಿಳಿಬೇಕು ಪ್ರಚಾರ ತಿಳಿಬೇಕು ಅದರ ಕಮಲ ಆಯು ಮಾರಿ ಮದರಸ ಸಮುದಾಯ ಸೇವೆ ಅದೇ ಮಾರಿ ಹಲಾಲ್ ಆಯು ತಿಳಿಬೇಕು ತಿಳಿಬೇಕು ಕೈಗಳು ಆ ಹೊರನೇ ಕೊಟ್ಟಿರು ಬಾರಿ ಮಾರಿ ಹೊರನೇ ಕಾಣ

அதாவது நிர்வகிக்கப்பட்டு இருக்கின்றது எம்யுளமான நிறைவேற்றுக் குழு நிறைவேற்றுக் குழு உறுப்பினர்கள் ஐம்பத்தி ஒரு பேர் இருக்கிறார்கள் இந்த நாட்டில் இருபத்தி ஐந்து மாவட்டத்திலையும் ஐம்பத்தி ஒரு உறுப்பினர்கள்

ஆரிய பூஞ்சைகள் சம்ப சீருவர்கள் அது மாத்திரமில்ல அப்படியான ஒரு நேரம் வரும்போது ஆளுத்த ஹெமிய குரல் உடம்பு உங்களுக்கு தெரியும் அதாவது பகுதியிலே ஷியாக்கள் அதாவது உருவாகி அங்கே பூமெல்னு சொல்லக்கூடிய நாட்டிலே பயிற்சி செல்வதற்காக நீ யாரும் செம்பதுக்காக இருக்கும் போது அதாவது சொல்லப்பட்ட உடனடியாக நாங்கள் நம்முடைய மாலை செஞ்சு பனிவாசம் நிர்வாகிகள் அதே மாதிரி பனிவாய் மார்கள் சார்ந்த அதிபர் மார்கள் குறை சார்பில் அத்தனை பேரை கோப்பட்டு மாற்றாக்குரிய

அன்புரிய பெரியவர்களே சம்பளங்களே